பகவான் யோகிராம் சுரத்குமாருடைய பக்தனாகிய இருந்த எனக்கு அது போன்ற நியூ டைமென்ஷன்ஸ், புதிய பரிணாமங்களை நோக்கி, பரிமாணங்களை நோக்கி பகவான் எப்படி தம் நம் கதவுகளை, அகக்கதவுகளை திறக்க வைத்தார் என்கின்ற அனுபவங்களை பகிர்ந்து கொண்டால் இன்னும் பகவான் யோகிராம் சுரத்குமாரரை ஆழமாகவும் அகலமாகவும் அவருடைய அகண்ட தன்மையை உணர்வதற்கும் அது உதவியாக இருக்கும். ஒரு செய்தி, பொதுவாக நாம் பகவானிடம் சென்று உரையாடுவோம், நம்முடைய பிரார்த்தனைகளை வைப்போம், இதுதான் நார்மல் வே ஆஃப் கம்யூனிகேஷன். ஆனால் வார்த்தைகளேயின்றி பகவான் நம்மை உள்வாங்கி வார்த்தைகளேயின்றி நமக்கு வழிகாட்டுகின்ற ஒரு அதி அற்புதமான நிகழ்வு என் வாழ்விலும் நிகழ்ந்தது. ஒருமுறை நான் பகவான் யோகிராம் சுரத்குமாரரை தரிசிக்க tiruvannamalai சென்றிருந்தேன். அப்போது இப்போது கிரேஸ் என்கின்ற இடத்தில்தான் பகவான் தரிசனம் தருகின்றார். அங்குதான் இப்போது அன்னதானங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த கிரேஸ் அருட்கூடம் என்கின்ற கிரேஸ் தான் பக்தர்களெல்லாம் சென்று அமர்ந்திருப்போம். ஒரு வரிசை ஆண்கள், ஒரு வரிசை